வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி 6/5/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:44 வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி மதியம் 2:42 வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று மாத சிவராத்திரி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு நான்காவது இடத்து அதிபதியான சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து சந்திர மங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்புங்க. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ராசியிலையும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனகாரகனான குரு பகவான் இருக்கிறதும் பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவி உறவுல இருந்த கலக்கங்கள் கவலைகள் எல்லாம் மாறி நல்ல ஒரு திருப்திகரமான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு நண்பர்கள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பொறுப்புகள் அதிகமா இருக்கும். கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சொத்துக்களால பெரிய அளவு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது நலத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். மனசு நல்லா மகிழ்ச்சியா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துக்காக இன்னைக்கு தாராளமா செலவு செஞ்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருள் வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. தேவையில்லாத எரிச்சலை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். காரணம் இல்லாம மனசுல ஒரு கவலைகள் தோன்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். எதையுமே பொருட்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடத்தின் அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனஸ்தானாதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிரயாணங்கள் சிலர் செய்யக்கூடும். அந்த பிரயாணங்களால நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. தொழில்ல மூத்த சகோதரரோட உதவிகள் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் நடந்து நல்ல லாபம் இருக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு விவசாய துறையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு உதிரி வருமானம் அதிகமாகவே இருக்கும். விவசாய பொருட்களும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஆசிரியரோட பாராட்டுக்களை இன்னைக்கு பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லதுங்க. கோபத்தினால வார்த்தைகளை விட்டுட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பொறுமையா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுக்கள் அடுத்தவங்க கிட்ட உங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். உங்களோட போட்டி போட்டவர்கள் எல்லாரும் இன்னைக்கு தோற்று போற அளவு உங்களுடைய வெற்றி இருக்குங்க. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்தாலும் இரண்டாவது இடத்தின் அதிபதியாகி லாபஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மனச்சங்கடங்கள் நீங்கும். எடுத்த வேலையில இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பொறுப்பா செயல்படுவீங்க. எடுத்த பொறுப்புகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இருந்தாலும் அதிகமான உழைப்பும் தேவைப்படும். கவனமா இருக்கிறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகள்ல குளறுபடிகள் வரலாம். நம்பியவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். மனசுல நல்ல ஒரு குதூகலம் இருக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி செய்ய முடியாம கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட போகணும். மனசுல கவலைகள் அதிகமா இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் சந்திர மங்கள யோகத்தோட பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய மூன்றாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட பயங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சகோதரர்களுக்காக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வமா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. குடும்பத்தார் மீது ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு எல்லா விஷயமும் சிறப்பா முடிஞ்சு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம், அல்லது நீங்க அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய சூழல்கள் இருக்கும். வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க.
பண தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல குளறுபடிகள் வரலாம், கவனம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. நீங்க வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. லாட்டரி, கமிஷன் போன்ற விஷயங்கள்ல பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய சூழல்கள் இருக்கும். உயர் அதிகாரிகளால நிறைய அனுகூலங்கள் இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தருக்கு நீங்க நல்லது செய்ய போய் அது உங்களுக்கே பிரச்சனையில முடியலாம். அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தேவையில்லாம தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கஷ்டங்களுக்கு நீங்க உதவ போய் உங்களுக்கு சங்கடங்கள் வரக்கூடிய சூழல்கள் இருக்கு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பொறுப்புகளை நீங்களே எடுத்து செய்யறது நல்லதுங்க. நம்பியவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கும். மனசுல ஒரு கலக்கமான சூழ்நிலை இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு எதையுமே இன்னைக்கு பெருசுபடுத்தாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத நினைவுல வச்சுக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே இன்னைக்கு அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட போய் வரணும். மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். மன உளைச்சல்கள்லாம் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சில பொறாமைக்காரர்களோட சூழ்ச்சிக்கு ஆளாகலாம். கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வேலையிலையும் கருத்தோட இருக்கணும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. ஒரு இடத்துல மனசு நிலையா இருக்காது, அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு தகுந்த உழைப்பு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்காதுங்க. மனசுல ஒரு சோம்பலான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை கிரே நிறம். அதிர்ஷ்ட எண் 6, 7.
கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து களத்திர காரகனாகிய சுக்கிரன் குடும்பஸ்தானமான 2வது இடத்தை பார்க்கிறது சிறப்பு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை விஷயமாகவோ அல்லது சண்டை சச்சரவுகளாலேயோ பிரிந்த கணவன் மனைவி இன்னைக்கு சமாதானமாகி அல்லது வேலை மாற்றலாகி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள் தீரும். குடும்பத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு இல்லற வாழ்க்கையில அதிகமான சந்தோஷம் இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய சாதனைகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. சோதனைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்காக நீங்க சங்கடப்படக்கூடிய சூழல்கள் இருக்கலாங்க. அடுத்தவங்களுடைய ஏளன பேச்சுக்கள் உங்க மன வருத்தத்தை கொடுக்கலாம். பிள்ளைகள் உங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழல்களும் இருக்குது. சிலருக்கு பண தட்டுப்பாடு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். கலைஞர்கள் பாராட்டப்படுவாங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களோட ஏளன பேச்சுக்களுக்கு ஆளாகலாம் அல்லது உங்களுடைய அலட்சிய போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதும் 2வது இடமான தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்திற்காக நீங்க எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அரசாங்கத்தால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசாங்க வேலைகள்ல இருந்த இழுபறி நிலைகள் எல்லாம் மாறி அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சு நீங்க நல்லபடியா அந்த காரியங்களை முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும்.
பெண்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத கவலைகள் உங்களை விட்டு விலகுங்க. எதுலையுமே ஒரு முன்னேற்றமான சூழல்கள் இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்புல இருந்த ஆர்வம் எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறையாம இன்னைக்கு அதிக அளவுலயே இருக்குங்க. அடுத்தவங்க கிட்ட பக்குவமா நடந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இருக்குதுங்க. அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். சில விஷயங்களை மனசுல போட்டு குடஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி மன உளைச்சல் அதிகமா இருக்கும். ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நம்பிக்கையான ஒரு மனிதர் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நம்பினவங்க இன்னைக்கு உங்களை கைவிட மாட்டாங்க. கணக்கு வழக்குகள் எல்லாம் சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய நல்ல நாளா இருக்குது. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தரையில நடக்கும் பொழுதும் வழுக்கி விடாம கவனமா இருங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்களும் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், மெரூன். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய 5வது இடத்துல ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதும் 3வது இடமான தைரியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு மனசுல ஒரு தைரியமான சூழலா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பயங்கள் விலகும், கவலைகள் தீரும், கடன் தொல்லைகள் இருக்காதுங்க. கடனெல்லாம் அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. பிள்ளைகளோட வருமானம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைத்து அந்த வேலை மூலமா உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பெரியோரோட அன்புக்கு இன்னைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான உயர்வை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. அரசாங்க உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கணும். சிலருக்கு உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பத்திர பதிவுகள் எல்லாம் செய்வீங்க. வேலை இடத்துல நல்ல புகழடைவீங்க. கொடுத்த பணம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்குங்க. சிலருக்கு கனவுகள் பலிதம் இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். ஆலய வழிபாடு செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல 4வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. 7ஆம் வீட்டு அதிபதியான புதனும் சந்திரனும் இணைந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்பம் நல்லா அமைதியா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்க. கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்பட்ட தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. கழுத்துக்கு மேல சிலருக்கு அலர்ஜி போன்ற தொந்தரவுகள் வரலாம். அதுவும் சரியாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். மனசுல ஒரு உறுதி நிலை இருக்குங்க. உங்க கொள்கையில இருந்து மாற மாட்டீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை தொடும். உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருகிட்டையுமே மனசுல பட்டதை தைரியமா எடுத்து பேசக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. ஒளிவு மறைவோட இருக்க மாட்டீங்க. எதையுமே வெளிப்படையா பேசக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் உங்களுக்கு கௌரவம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அரசாங்க அதிகாரிகளால புகழப்படுவீங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒற்றுமை ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையுமே கடிந்து பேசாம இனிமையா பேசுறது நல்லதுங்க. உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கலாம். ஆனா பொறுமையா பேச வேண்டியது அவசியம். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். எடுத்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. அடுத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா பட்ட விஷயங்களை கூட நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சுட்டு போயிருவீங்க. அந்த அளவு திறமை உங்ககிட்ட இருக்குங்க. உங்களுடைய திறமைகளால நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மூத்த அதிகாரிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில் இருந்த பணமெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. அவங்களால உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளுன்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட தைரியமான செயல்களால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முன்னால நின்னு செஞ்சு சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. உங்களுடைய உடல்நிலையிலையும் இன்னைக்கு சில பின்னடைவுகள் இருக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரலாம், கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமா முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியம் கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குங்க. முடியுங்கிற தருவாயில வந்து முடியாம போறது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். மனசுல இருந்த தைரியம் குறைஞ்சு கவலைகள் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறதும் குடும்பஸ்தானாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. அலுவலகத்துல உங்களோட பேச்சு திறமையால பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு கையெழுத்தாகுங்க. ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும்.
தொழிலாளர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களோட பெருமைகளை பேசி காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேச்சு திறமையால அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. எதையாவது ஒண்ண மனசுல யோசிச்சு யோசிச்சு மனசுல ஒரு கவலையோட இருப்பீங்க. அடுத்தவங்க விஷயம் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும். பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க உமாபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கிறத புரிஞ்சுக்கிருவீங்க. யாருக்கிட்டையுமே கவனமாக பேசுறது நல்லதுங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. சில பொருட்கள் களவு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு ராசியில சந்திரன் 4ஆம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. எடுத்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் உழைப்பு அதிகமா தேவைப்படுங்க. எடுத்தோம் செஞ்சோன்னு எந்த காரியமும் முடியாது. கொஞ்சம் இழுபறியோட தான் முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். கவலைகள் அதிகமாக இருக்கும். கடவுள் பக்தியும் அதிகமாகவே இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் தண்ணீர் பந்தல் வைக்கிறது, மோர் பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசாங்க நன்மைகள், சலுகைகள் எல்லாம் கிடைக்கிறதுக்குரிய நல்ல நாளா இருக்குது. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நண்பர்களும் நல்ல உதவியா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல கொஞ்சம் பின்னடைவா இருக்குங்க. சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அலர்ஜி போன்ற விஷயங்கள் இருக்கும். மருத்துவ செலவு இருக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன சின்ன வியாபாரமா இருந்தாலும் பெரிய அளவு வியாபாரம் நடந்து நிம்மதியை கொடுக்கும். பணம் கையிருப்பு அதிகமாகவே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. சில விஷயங்களுக்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு காரியத்துல கண்ணும் கருத்துமா இருந்து செயலாற்றக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. பெருமையா உணர்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.